ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடு வளர்ப்புலேயும் நல்ல வருமானம் ஈட்டலாமுங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆடுகள் வந்து ரெண்டு விதமான ஆடுகள் இருக்குங்க. ஒன்று செம்பிளி ஆடு, ஒன்று வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. கருப்பு கலரில் இருக்கிறது வந்து வெள்ளாடு, இன்னொரு ஒரு கலராக இருக்கிறது வந்து செம்பிளி ஆடுன்னு சொல்லி. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து வெள்ளாடு தாங்க. நான் வந்து ஒரு ஆசைக்காக மட்டும் ஒரு ஆடு வாங்கினேன். அந்த ஒரு ஆடு வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்று மேயவே மேயாதுங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கும். வெள்ளாடுகள்லாம் இப்படி தாங்க. அதனால் வந்து 100 உருப்படி 50 உருப்படி மேய்க்கிறவங்களாம் செம்பிளி ஆடுகள் தான் மேய்க்கிறாங்க. அந்த ஆடு மட்டும்தான் குனிஞ்ச தலையை நிமிராமல் மேயுங்க. ரொம்பவும் ஓடவும் செய்யாது. இந்த ஆடுகளை பார்த்திங்கன்னா ஒரே ஓட்டம் கட்டிகிட்டே இருக்கும். மாடுகள்னா கூட பிடிச்சி ஒரு இடத்துல கட்டி வச்சு தீனி போட்டுடலாம். இதெல்லாம் அப்படி கட்டி வச்சோன்னா ரொம்ப வற்றி போயிருங்க. நாய்க்கிட்டேருந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி நிறைய இது இருக்குங்க. இதுலேயும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இருந்தாலும் இவங்களுக்கு செலவு வந்து கம்மி தான். மாட்டு தீவனம் போட தேவையில்லை. வெறும் பச்சை தண்ணி வச்சா கூட குடிச்சிக்கிருவாங்க. ஒரு கடலக்கொடி, ரொம்ப வறட்சியான காலத்துக்கு கொஞ்சம் கடலக்கொடி அவுத்து விட்டா அவங்க பாட்டில் போய் மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு மாடுகளுக்கு மாதிரி மாதம் மாதம் செலவு அப்படிங்கிறது கிடையாது. என்ன மாடுகளுக்கு வந்து நமக்கு வந்து மாதம் மாதம் வருமானம் வந்துடும். இவங்கள்ட்ட வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி ஒரு வருமானம் பார்க்கலாங்க. இது வந்து கறிக்காக மட்டும்தான் நம்ம ஆடு வளர்க்கிறது எல்லாமே. இதில் இருக்கிற தலை, கால், குடல் எல்லாமே வந்து கறி தான். ஒரு கிலோ கறி வந்து எங்கள் ஊரில் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இருந்தாலும் அதையும் நம்ம வாங்கி தான் சாப்பிட்றோம், விட்றோமா இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஆடுகள் வந்து நல்லாவே விலைக்கு போய்கிட்டு இருக்குது. ஒரு ஆடுகளை வந்து பட்டி போட்டு வளர்ப்பாங்க. அதாவது திறந்த வெளியில் வந்து மேய்ச்சிக்காட்டில் அலைய விட்டு மேய்ச்சிட்டு வர்றவங்களும் இருக்காங்க. அந்த ஆட்டை வந்து ஒரு கொட்டை கொடா பாட்டம் போட்டு அதுக்குள்ளே அடைச்சி வச்சு அதுக்கு தேவையான தீனியை காட்டில் பயிர் பண்ணி அந்த தீனியை கொண்டு வந்து ஆடுகளுக்கு போட்டு அதை சாப்பிட விட்டு அது பெரிய ஆளாகி அதை விற்கிற மாதிரி ஒரு 2 முறையாகவும் ஆடு வளர்க்குறாங்க. நமக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னா அவுத்து விட்டா அது பாட்டில் மேய்ஞ்சிட்டு வீட்டில் வந்து தண்ணி குடிச்சிட்டு பேசாமல் படுத்துக்கிறோம் இல்லைங்களா. நம்ம வந்து இந்த ஒரு ஆடு மட்டும் இல்லை, நம்மகிட்ட வந்து மாடு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கறனால நம்ம போதும் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்க வெள்ளாடு வந்து வருஷத்துக்கு வந்து 2 முறை குட்டி போடுங்க. செம்பிளி ஆடு அப்படின்னு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் குட்டி போடும். இந்த வருஷத்துக்கு 2 முறை போடுற குட்டி 2 முறை சேர்த்து ஒரு 4 குட்டி போட்டுச்சு அப்படின்னாலும் நம்ம மறுக்க குட்டியாக இருந்தால் வந்து ஆட்டோட ஆடாக வளர்த்துக்கலாம். கெடா குட்டியாக இருந்துச்சுன்னா 4 மாதம் கழித்து விற்றோம், கறிக்கு விற்றோம் அப்படின்னா அது ஒரு விலையாகி போயிடும். அது ஒரு லாபம். நம்ம ஆடு வாங்கின காசுக்கு வந்து அந்த லாபத்தை நம்ம பார்த்துர்லாமுங்க. அப்புறம் நம்ம வாங்குகிற பொருள் என்ன பொருளாக இருந்தாலும் அந்த பொருளோட விலை நம்ம கொடுக்குற காசுக்கு அந்த பொருள் தகுமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா இதில் நான் வந்து நிறையா தடவை ஏமாந்துட்டேன், இன்னும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அதை வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு இது தகும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்த்துட்டு தான் வாங்கணும்.
இது வந்து நான் வந்து ஒரு 8000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு வைங்க. சினையோடு வாங்கினேன். வாங்கிட்டு அந்த ஒரு கெடேரி கெடா குட்டி ஒன்று போட்டாங்கங்க. அது இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. இன்னொருக்க வந்து சினையாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போதும் நமக்கு. நம்மால் முடிஞ்சது ஒரு ஆட்டுக்குட்டி தான். நான் வந்து ஒரு ஆசைக்காக அழகுக்காக வாங்கினது. இதுவே வந்து ஒரு வருமானமாக எடுத்து பண்ணும்போது ஒரு சின்ன குட்டியாக வாங்கி அதை நம்ம 4 மாதம் வளர்த்து 3000 ரூபாய்க்கு வாங்கினா, ஒரு குட்டி வாங்கினா அது மேய்ச்சி ஒரு 4 மாதம் கழித்து மேய்ச்சி விற்றோன்னா அது ஒரு 5000 6000 ரூபாய்க்கு போகுங்க. அந்த மாதிரி ஒரு 10 குட்டி வளர்த்துனாலும் போதும் நமக்கு. அது ஒரு நல்ல லாபங்க.